சரிங்க, நான் கவனிங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாற்றில் இடம்பெற்றவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை அப்படிங்கிற ஒரு பொன்மொழியை சொல்லுவாங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறு ஆனவர்களுடைய வாழ்க்கையில வரலாற்றுல இடம் பிடிச்சவங்க தனக்காக அவருடைய பிறந்த தினத்தை இன்னைக்கு கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடுறோம். தமிழ் இலக்கிய மன்றம் சார்பாக இதை முன்னிட்டு போட்டிகள் நம்ம பள்ளியில் நடைபெற்றன. அதில் பங்கேற்ற மாணவிகள், பேச்சு போட்டியில் பங்கேற்றவர்கள் உங்கள் முன்னே காமராஜர் பற்றிய கருத்துக்களை சொல்ல வருகின்றனர். காமராஜரின் திருவுருவ படத்துக்கு மலர் தூவி வாழ்த்து கூற அன்புடன் அழைக்கின்றோம். கோபால்சாமி சார் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஏஞ்சல் என்கிற மாணவர் நம்மிடையே பேச வருகிறார்.
நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. இங்கு அமர்ந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, ஒரே சான்றோரே, என்னை போன்றோரே, வையகமே வானகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் பேசப் போகின்ற தலைப்பு கல்வி சுடரொளி காமராஜர். நாட்டையே தன் குடும்பமாக நினைத்து அல்லும் பகலும் அயராது உழைத்து பாடுபட்டவர் இவர். இவர் படிக்காத மேதை அல்ல, அநேக குழந்தைகளை படிக்க வைத்த மேதை. அணைகளை கட்டினார், அநேக ஆலைகளை கட்டினார், ஏன் அசையாத பள்ளிகளையும் கட்டினார். ஆனால் இவர் கதராடையை தான் கட்டினார். இவர் இருந்த வீட்டை அரசாங்கம் எடுத்துக்கொண்டது. ஆனால் இவருடைய பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது. தமிழகத்தில் உள்ள விருதுநகரில் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாய் பிறந்தார். இவர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி பிறந்தார். இவர் ஆறாம் வகுப்போடே தனது பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு சேர்ந்தார். இவர் ஒரு நாள் ஒரு மகிழுந்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது சில சிறுவர்கள் ஆடு மேய்ப்பதை பார்த்து அந்த சிறுவர்களிடம் மகிழுந்தை விட்டு கீழே இறங்கி அந்த சிறுவர்களிடம், ஏன் தம்பி நீ காலை உணவு சாப்பிடவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், காலை ஊரில் இல்லையா என்றனர். அதற்கு அந்த காமராஜர், 1 மைல் தூரத்திற்கு ஆரம்ப பள்ளியையும், 3 மைல் தூரத்திற்கு நடுநிலை பள்ளியையும், 5 மைல் தூரத்திற்கு உயர்நிலை பள்ளியையும் தொடங்கி வைத்தார். இவர் 6000 தொடக்க பள்ளிகளையும் தொடங்கி வைத்தார். இவர் ஒரு நாள் அதில் ஒரு பள்ளிக்கு சென்று கொடியேற்றிக் கொண்டிருக்கும் பொழுது அனைத்து அவர்களும் வணக்கம் செலுத்தினார். அதில் ஒரு மாணவன் மயங்கி கீழே விழுந்தான். அதை பார்த்த காமராஜர் மயக்கம் தெளிந்த அந்த சிறுவனிடம், ஏன் தம்பி நீ காலை உணவு சாப்பிடவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், காலை உணவு எனக்கு இல்லையா என்றார். அதற்கு காமராஜர் மதிய உணவு திட்டத்தை ஏற்படுத்தினார். ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தையும் ஏற்படுத்தினார். இவர் சில சிறப்பு பெயர்கள் உள்ளன. அவை கர்ம வீரர், பெருந்தலைவர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், படிக்காத மேதை என்று சில சிறப்பு பெயர்கள் உள்ளன. இவர் 1975 இருந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற
காமராஜரை பற்றி பாடல் பாட வருகின்றனர்.
வணக்கங்கள். என் பெயர் ஹரிணி நிவேதா. நான் 6ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் இப்பொழுது உங்கள் முன் கல்வி வளர்ச்சி தின பாடலில் உங்கள் முன் வந்து பாட உள்ளேன். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதை உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசதா, நல்ல காமராசர் காமராசதா. ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசதா, நல்ல காமராசர் காமராசதா. கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஒருமிச்சு வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஒருமிச்சு வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. படிக்காத மேதை என்று பேரெடுத்த சிங்கம்தான் நேருவும் காந்தியும் காட்டும் வழி நின்றவதான். பெரும் தலைவரே நீர் வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசதா, நல்ல காமராசர் காமராசதா. நேர்மையோடும் தூய்மையோடும் ஆட்சி செய்த வைரம்தான் சிவகாமி குமாரசாமி பெற்று தந்த வைரம்தான். பெரும் தலைவரே நீ வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசதா, நல்ல காமராசர் காமராசதா, நல்ல காமராசர் காமராசதா. வன்முறை தேவையில்லை, கல்வியோ உழைப்புமே போதுமானது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் வே. தனுரஞ்சனி. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெருந்தலைவர் காமராஜர். காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். அவரின் தாயாரின் பெயர் சிவகாமி அம்மையார். அவரின் தந்தையாரின் பெயர் குமாரசாமி நாடார். முதலில் அவருக்கு காமாட்சி என பெயர் சூட்டப்பட்டது. பின்னர் காமராஜர் என மாற்றப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வர், காங்கிரஸ் தலைவர் என இவருக்கு பல முகங்கள் உண்டு. 1960ஆம் ஆண்டில் இந்திய அரசியலின் கிங் மேக்கர் என இவரை அழைக்கப்பட்டார்கள். தமிழகத்தை 9 ஆண்டு காலமாக ஆட்சி செய்து வந்தார். பள்ளி குழந்தைகளுக்கு இலவச செயலாளராக பொறுப்பேற்றார் மற்றும் 1953ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். அவரது முதல் பணியாக குலக்கல்வியை கைவிட்டு மூடப்பட்டிருக்கும் 6000 பள்ளிகளை திறந்தார். 17,000த்திற்கும் மேற்பட்ட புதிய பள்ளிகளை திறந்தார். அது மட்டுமல்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினையும் ஏற்படுத்தினார். ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் இருந்த 7% இருந்த கற்போரின் எண்ணிக்கை 37% உயர்ந்தது. தொல்துறை, நீர்ப்பாசன திட்டம், மின் திட்டம் ஆகியவற்றை முன்னேற்றினார். 1963ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்றார். 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி பட்டது.
பனித்துளியே, இருட்டை வீழ்த்தும் பேரொளியே, என் அன்னை தமிழே, கட்டிக் கரும்பே, உம்மையும் அவையோரையும் வணங்கி நல்ல கருத்துக்களில் இயங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. எனக்கு கொடுத்துள்ள தலைப்பு தோன்றும் முகம், தோளில் துண்டு, பேச்சில் அன்பு, நடத்தையில் பண்பு, வாழ்க்கையில் எளிமை, அனைத்திலும் பொறுமை, உலகம் போற்றும் மகராசர் அவரே எங்கள் காமராசர். முழந்துண்டு சட்டைக்கும் முதலில்லா தொழிலாளி, பழனி மனை ஆண்டிற்கு பக்கத்தில் குடியிருப்போன், பொன்னில்லான் பொருளில்லான் புகழின்றி வசையில்லான், இல்லானும் இல்லான் இல்லையெனில் ஏக்கமில்லை. அரசியலை காதலுக்கு அர்ப்பணிப்போர் மத்தியில் காதலையே அரசியலில் கரைத்து விட்டார் கங்கை அவர் எங்கள் காமராசர். இன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்றார் வள்ளுவர். இந்த குறள் கூறுவது போல தான் ஆண் பிள்ளையை பெற்ற பொழுதை விட அவன் அரியணையில் இருந்த பொழுது உலகம் புகழ்ந்ததை கேட்கும் பாக்கியம் ஒரு தாய்க்கு கிடைத்தது.
காமராசரை ஈன்றெடுத்த சிவகாமி அம்மாள் தான் இத்தகு பெருமைக்கு உரிய தூய தாய். 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். சிறு வயதிலேயே தந்தையை இழந்த அவர் தாயின் அரவணைப்பில் வளர்ந்த பொழுதே அரசியலில் அதிக ஆர்வம் கொண்டவர். ஏழை எளிய மக்கள் கல்வி பயின்றால் தான் நாட்டின் வளம் பெருகும், நாடு அறியாமையிலிருந்து விலகும் என்பதை அறிந்து நாடு முழுவதும் கல்வி கூடங்களை திறந்தார். ஏழைகள் பயில மதிய உணவு திட்டத்தை அமல்படுத்தினார். தனக்கென எதுவும் வைத்துக் கொள்ளாமல் நாட்டிற்காகவே அனைத்தையும் செய்தார். இவர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் இவ்வுலகை விட்டு மறைந்தார். காமராசரின் மறைவுக்கு பின் கருப்பு காந்தி என அழைக்கப்பட்டார். தியாகமே காமராசர், காமராசரே தியாகம். இதனால் தான் கவிஞர் கொத்தமங்கலம் சுப்பு பாடுகிறார், பூமிக்கு தொண்டு செய்யணும் தாத்தா, புத்தியை கொஞ்சம் கத்துக்குடு என்று கேட்கும் பேரனையும் காமராசரை கண்ணால் பார்த்தால் தானே தேசபக்தி வரும், கல்லாமைதனை கருவறுக்கின்றேன், இல்லாமைதனை இல்லாதாக்குவேன் என ரத்தின சுருக்கமாய் கர்ம வீரரின் செயல்களை புகழ்கிறார். அவர் வசித்த வாடகை வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். பயன்படுத்திய காரை காங்கிரஸ் எடுத்துக்கொண்டது. அவருடைய உடலை அக்னி எடுத்துக்கொண்டது. ஆனால் அவருடைய பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது. கர்ம வீரரை பற்றி சில வரிகளை கூறுகிறேன், கேளுங்கள். கல்லணை கட்டினான் கரிகாலன், பல்லணை கட்டினார் காமராசர். முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி, கல்வி எனும் வேர் கொடுத்தார் காமராசர். மயிலுக்கு போர்வை அளித்தான் பேகன், மக்களுக்கே வேர்வை சிந்தினார் காமராசர். கம்பீர வீரத்திற்கு சத்ரபதி சிவாஜி, கம்பீர தோற்றத்திற்கு கர்ம வீரர் காமராசர். தூக்கு கயிற்றுடனே நேசம், அது கட்டபொம்மன். 9 ஆண்டு சிறைவாசம், இது காமராசர். இமயமிருந்து கல் எடுத்து வந்தான் செங்குட்டுவன், இமயம் வரை தன் சொல் கேட்க வைத்தார் காமராசர். அரச வாழ்வு வாழ்ந்து துறவியானார் சித்தார்த்தர், துறவு வாழ்வு வாழ்ந்து அரசாண்டார் காமராசர். பூவில் படர்ந்த பனி துளியே, இருட்டை வீழ்த்தும் பேரொளியே, என் அன்னை தமிழே கட்டிக்கரும்பே. காது தோல்வி இல்லாத செயல் இனிக்காது, வெற்றி மட்டுமே என்றும் நிலைக்காது. துன்பம் வரும்போது துவளாது, தோல்வியை கண்டு கலங்காது. வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமையை செய்வோம். வெற்றி கிடைத்தால் அடக்கம் அழட்டும், தோல்வி கிடைத்தால் அனுபவம் பெறட்டும். முடிவில் வணங்குவது என் வழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி.
என் பெயர் கோ கீர்த்தனா. 6ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். நான் இப்பொழுது காமராஜர் அவர்களை பற்றி பாடல் பாட வந்துள்ளேன். அன்பில் செழித்த பெரியோர்களே, ஒழுக்கம் சிறந்த சான்றோரே, மலர்களை போன்ற மாணவரே, காமராஜரை போற்றிடுவோம். ஜூலை திங்கள் 15ஆம் நாள் விருது நகரில் பிறந்தொழிந்தார்.
தொடக்க கல்வியை பயின்றாரே, படிப்பை பாதியில் இழந்தாரே. பாடம் ஏதும் படிக்காமலே படிக்காத மேதை பட்டம் வென்றார். படிப்பின் அருமை நன்குணர்ந்தார். கர்ம வீரர் பெயர் கொண்டார். காங்கிரஸ் கட்சியில் அவர் இணைந்தார். விடுதலை போரில் சிறை சென்றார். தமிழகம் போற்றும் முதல்வரானார். எளிமை வாழ்வு அவர் வாழ்ந்தார். இலவச கல்வி தந்தாரே. பகலுணவு திட்டம் வகுத்தாரே. கிராமம் தோறும் பள்ளிக்கூடம் அமைத்து நீங்கா புகழ் பெற்றார். ஏழைகள் நாம் கற்பதற்கு காமராஜர் வித்திட்டார். அவர் பிறந்த நன்னாளே கல்வி வளர்ச்சி நாளானது. கல்வியின் அருமை நாம் உணர்வோம். கற்று தெரிந்து சிறந்திடுவோம். இந்த நாளை கொண்டாடிட முனைந்த அரசுக்கு நன்றி செய்வோம். நன்றி, வணக்கம்.